நம்ம இந்தியால இருக்கிற சிறைச்சாலைகளை பார்த்தாலே நமக்கு மரண பீதி வந்துரும். ஏன்னா அந்த அளவுக்கு கொடுமையானதுதான் இந்திய சிறைச்சாலை. சிறைச்சாலை அப்படிங்கறத குட்டி நரகம்னு தான் சொல்லுவாங்க. ஆனா நார்வேல இருக்கிற சிறைச்சாலை சொர்க்கத்தோட கதவுகளா இருக்கு. இந்த உலகத்தோட பல சிறைச்சாலைகள் ஆடம்பரம் மற்றும் சொகுசு வாழ்க்கை வாழ ஏதுவானவைகள் தான். குறிப்பா இதை பணக்காரர்களுக்குன்னு கூட சொல்லலாம். ஆனா பொதுவா இந்த மாதிரி சிறைச்சாலை ஒரு நாட்டுல ஒன்று அல்லது ரெண்டு தான் இருக்கும். ஆனா நார்வே நாட்டுல மட்டும் அந்த நாட்டுல இருக்கிற எல்லா சிறைச்சாலைகளுமே சொகுசான வாழ்க்கை வாழ்றதுக்கு ஏதுவானதா இருக்கு. எல்லா குற்றவாளிகளையும் விருந்தாளியா பார்த்துக் கொள்வதுதான் நார்வே அரசோட சிறப்பு. நார்வே நாட்டுல கைதிகளை தண்டிக்கிறதே கிடையாது. ஒவ்வொரு தனி அறையிலையும் ஒரு சின்ன குளிர்சாதன பெட்டி, டிவி, படுக்கை அறை மற்றும் குளியலறை, காற்றோட்டம் நிறைந்த விசாலமான ஜன்னல்கள்னு அடிக்கிட்டே போலாம். குறிப்பா ஜன்னல்களுக்கு கம்பி கூட வைக்க மாட்டாங்க. ஏன்னா கைதிகள் ஜெயில்னு உணரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாம நம்ம பக்கத்து அறையில இருக்கிறவங்கள நம்மளே தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். நமக்கு பிடிக்காத ஒருத்தங்க பக்கத்து அறையில இருந்தா அவங்கள நம்மளே சொல்லி மாற்றிக்கலாம். நம்ம குணத்துக்கேற்ற மாதிரி நபரை நம்மளே பார்த்து வச்சுக்கலாம். ஒவ்வொரு பத்து நபர் குழுவிற்கும் சமையலறை, பாத்திரங்கள், எரிவாயு, காய்கறிகள், மாமிசங்கள்னு எல்லாமே கொடுக்குறாங்க. கைதிகள் தங்களுக்கு தேவையான உணவை தானே சமைச்சு சாப்பிடலாம். சிறையில நமக்கு தேவைப்படுற பொருளை பல்பொருள் அங்காடியில நம்மளே ஷாப்பிங் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பத்து நபருக்கும் உணவு மற்றும் காஃபி சாப்பிட ஒரு ஹால் வழங்கப்படுது. அந்த ஹால்ல சோஃபா, சேர், டேபிள்னு எல்லாமே இருக்கு. உயர்தர நூலகத்துல இருந்து உடற்பயிற்சி மையம் வரைக்கும் இருக்கு. கைதிகள் இசையை வாசிக்க மற்றும் ஒளிப்பதிவு செய்ய உதவியா ரெக்கார்டிங் ஸ்டுடியோவும் இருக்கு. கைதிகள் தங்களுக்கு பிடிச்ச உடைகளை அவங்க உடுத்திக்கலாம். கைதிகளுக்குன்னு சீருடையோ அல்லது அதுல நம்பரோ இருக்கவே இருக்காது. சில சிறைச்சாலைகள்ல ஆடு, மாடு, குதிரை வளர்த்தல், பண்ணை அமைத்தல், அது மட்டும் இல்லாம விவசாயம் செய்தல்னு கைதிகளோட விருப்பத்திற்கேற்ப இதெல்லாம் செய்யறதுக்கு அனுமதிக்கப்படுது. நார்வே நாட்டுல முப்பது சதவீதத்திற்கு மேலான சிறைகள் திறந்த வெளி சிறைகள் தான். அது மட்டும் இல்லாம மூடப்பட்ட சிறைகள் வெளிப்புற சுவர்களை கைதிகள் பார்க்க கூடாது அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லா மரங்களை வச்சு மறைச்சும் வச்சிருக்காங்க. தங்களோட விருப்பத்திற்கு ஏற்ப குடும்ப நபர்களை கூட்டிட்டு வந்து இருக்கிறதுக்கும் இந்த சிறை அனுமதி தருது. அது மட்டும் இல்லாம விளையாட்டு மைதானத்துல இருந்து ஸ்விம்மிங் பூல் வசதியும் இருக்கு. இந்த உலகத்திலேயே குறைந்த அளவு குற்றங்கள் நடைபெற நாடுகள்ல நார்வேயும் ஒண்ணு. கைதிகளை சரியா உளவியல் ரீதியா துன்புறுத்தாம இருக்கிறனால தான் குற்றங்கள் குறையுதுன்னு நார்வே அரசு சொல்லவும் செய்யுது. நார்வேல இருக்கிற சிறையில ஆண்டர்ஸ் பெக்ரிங் பிரீவிக் அப்படிங்கிற குற்றவாளி அடைக்கப்பட்டான். அவன் எழுபத்தி ஏழு பேரை கொலை செஞ்சதுக்காக இருபத்தி ஒரு வருஷம் தண்டனையில உள்ள வந்தவன். அவனுக்கு மூணு பேர் தங்குற அளவுக்கு பெரிய அறை வழங்கப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவன் புகைப்பிடிக்கவும் அனுமதிக்கப்பட்டு சிகரெட்டுகளும் சிறைக்கு வழங்கப்பட்டது. அவன் தனக்கு கொடுக்கப்பட்ட அறையில தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகக்கூடிய பதினஞ்சு சேனலும் பிடிக்கலன்னு மேல்முறையீடும் செஞ்சான். இதுக்கு அந்த நாட்டு அரசு அவனோட அறையில தனியா டிவிடி போட்டு படம் பார்க்க ஒரு மானிட்டரையை கொடுத்துச்சு. இந்த மனுஷன் தான் நார்வேலே அதிகபட்ச தண்டனை பெற்ற கடுமையான குற்றவாளி. ஆனா இவரையே அந்த நார்வே அரசு பொத்தி பொத்தி தான் பாத்துக்கிட்டது. அது மட்டும் இல்லாம நன்னடத்தை காரணமா ரெண்டே வருஷத்துல வெளியே வந்தான். தண்டனைகள் குறைவாகவும் சிறைகள் சொகுசாகவும் உள்ள நாட்டுல குற்றங்களும் குறையுது. தண்டனைகள் கடுமையானால் தான் தவறுகள் குறையும்னு கொள்கையுடைய நாட்டுல குற்றங்கள் அதிகமாயிட்டு தான் போகுது.